ஆடி மாதம் அம்மா பிறந்ததம்மா பிறந்ததம்மா பிறந்ததம்மா. ஆமாம் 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 ஆமாம். துர்க்கை அம்மாவுக்கு இங்கே திருநாளா திருநாளா. ஆமாம் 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 ஆமாம். ரெண்டாவது தாயே வாரத்திலே ஆமாம் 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 கொண்டாடுது எங்கள் ஊரு எல்லாம் ஊரு எல்லாம். ஆமாம் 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 ஆமாம். வெங்கல தாயே பானையிலே பானையிலே. ஆமாம் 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 ஆமாம். பொங்கலை வச்சோம் நாங்கள் பொங்கலை வச்சோம். ஆமாம் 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 ஆமாம். பச்சரிசி தாயே இடித்து வச்சு இடித்து வச்சு. ஆமாம் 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 ஆமாம். அதிலே பக்குவமாக தாயே பகை விட்டு பகை விட்டு. ஆமாம் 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 ஆமாம். பசு நெய்யதில் தாயே ஊற்றி வச்சு ஊற்றி வச்சு. ஆமாம் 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 ஆமாம். வாழைநாறு தாயே திரிய போட்டு திரிய போட்டு. ஆமாம் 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 ஆமாம். ஏற்றி வச்சோம் நாங்கள் ஏற்றி வச்சோம் ஏற்றி வச்சோம். ஆமாம் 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 ஆமாம். அந்த மாவிளக்கு தாயே வெளிச்சத்திலே வெளிச்சத்திலே. ஆமாம் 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 ஆமாம். எங்கள் மாதரசி முகம் மின்னுதம்மா மின்னுதம்மா மின்னுதம்மா. ஆமாம் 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 ஆமாம். இனி நாடு நகரம் இந்த ஊர் உலகம் ஆமாம் சொல்லு ஆமாம் சொல்லு செழிச்சிடுமே மனம் மகிழ்ந்திடுமே. ஆமாம் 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 ஆமாம். கல்லில் வளரும் துர்க்கையம்மாவே காண கண்கள் கோடியே வேணும். கல்லில் வளரும் துர்க்கையம்மாவை காண கண்களும் கோடியே வேணும். காண கண்களும் கோடியே வேணும்.